எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளை வந்து படிப்பிக்கிற நேரம் அல்லது ஹோம்ஒர்க் செய்யற நேரம் வந்து பிள்ளைகள் கவனிக்கிறாங்க இல்ல, அவங்கள வந்து ஒரு ஒரு இடத்துல உட்கார வச்சு நாங்க ஒரு வேலையை செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அவங்களோட வந்து அட்டென்ஷன் வந்து வேற இடத்துக்கு போகுது, அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற பிரச்சனை நம்மள பல பெற்றோருக்கு வந்து இருக்கும். ஸோ இதை நாங்க எப்படி செய்யலாம், என்ன செய்யறது மூலமாக பிள்ளைகளை வந்து அட்டென்ட் பண்ண விடலாம் ஒரு இடத்துல, அல்லது அவங்களோட டிஸ்ட்ராக்ஷன்ஸை வந்து நாங்க எப்படி குறைக்கலாம் அப்படிங்கறத பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்குது. இதுல முதல்ல நாங்க பிள்ளைகளோட சாதாரணமான அட்டென்ஷன் ஸ்பேன், எவ்வளவு நேரம் ஒரு குழந்தை வந்து ஒரு விஷயத்துல ஆஹ் கவனமாக இருக்கும், ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணும் அப்படிங்கறத தெரிஞ்சு கொள்றது மிக முக்கியமான விஷயம். நீங்க ஒரு ஆறு ஏழு வயது குழந்தையை எடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு பதினைந்து தொடக்கம் இருபது நிமிஷம் தான் வந்து அந்த பிள்ளையால ஒரு இடத்துல வந்து அட்டென்ஷனை ஃபோக்கஸ் பண்ண முடியுமா இருக்கும். அதுக்கு பிறகு பிள்ளைகள் வந்து இயற்கையாகவே ஒரு ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு தாவுறது ஒரு சாதாரணமான விஷயம். அதே நேரம் ஒரு எட்டு ஒன்பது வயது குழந்தைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ஒரு இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து நிமிஷங்கள் மட்டும்தான் அந்த பிள்ளைகளால ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ண இயலுமா இருக்க போகுது. அதே நேரம் ஒரு பத்து தொடக்கம் பன்னிரெண்டு வயதான பிள்ளைகள் வந்து ஒரு முப்பது தொடக்கம் முப்பத்தஞ்சு நிமிஷம், ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் வந்து அந்த பிள்ளையால ஒரு கவனமாக வந்து ஒரு விஷயத்துல செயற்பட இயலுமாக இருக்கும். இதே இது நீங்க டீனேஜர்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா அவங்களால ஒரு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அறுபது நிமிஷங்கள், ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் அவங்களால ஒரு இடத்துல இருந்து படிக்கவோ ஹோம்ஒர்க் செய்யவோ இயலுமாக இருக்கும். நான் ஏன் இந்த நார்மல் பேட்டர்னை சொல்றேன்னு சொன்னா, நீங்க சில நேரம் உங்களோட ஒரு ஆறு வயது பிள்ளை வந்து அரை மணித்தியாலம் உட்கார்ந்து படிக்கலையேன்னு சொல்லி கவலைப்படுறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஸோ அதுக்கு தான் சொல்றேன், இதுதான் ஒரு சாதாரணமான நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயும் உங்களோட பிள்ளை வந்து அட்டென்ஷன் இல்லாம இருக்கு, ஃபோக்கஸ் இல்லாம இருக்கு, அடிக்கடி டிஸ்ட்ராக்ட் ஆகுதுன்னு சொன்னா அதுக்கு நாங்க என்ன செய்யலாம், அதுக்கு என்னென்ன காரணங்கள், அதை எப்படி கையாளலாம் அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்குது. முதல்ல வந்து நீங்க உங்களோட பிள்ளைக்கு வந்து ஒரு ருட்டீன் உண்டு. அடிக்கடி கவனம் வந்து சிதறல் அடைகிற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ருட்டீன் இருக்கணும். நீங்க வந்து உங்களோட வீட்டுல பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஹோம்ஒர்க் செய்யறது அல்லது படிக்கிறதுன்னு சொன்னா இந்த டைம் தான் அப்படின்னு இருக்கு. நீங்க போ உதாரணத்துக்கு நாங்க சொல்ல போனா, நீங்க ஒரு பத்து வயது பிள்ளைன்னு சொன்னா நீங்க அந்த பிள்ளைக்கு படிப்பிக்கிற நேரம் அல்லது படிக்கிற நேரம் பின்னேரம் ஒரு ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா அந்த நேரம் ஒவ்வொரு நாளும் அதே நேரமாக இருக்கணும். இன்றைக்கு நாங்க நாலு மணிக்கு, நாளைக்கு ஏழு மணிக்கு அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அந்த நேரத்துல வந்து நீங்க உங்களோட பிள்ளைய ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படிக்க சொல்லலாம். ஒரு பத்து வயது பிள்ளைன்னு சொன்னா பதினஞ்சு தொடக்கம் இருபது நிமிஷம் நீங்க படிங்க படிங்க. அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக். அந்த பிரேக் வந்து பிள்ளையில வந்து அதோட அட்டென்ஷனை திருப்பி அந்த அடுத்த பதினஞ்சு நிமிஷம் கொண்டு வரதுக்கு உதவியாக இருக்கும். சில பிள்ளைகள் வந்து இந்த அஞ்சு நிமிஷத்துல டிவி அல்லது ஃபோன் பார்ப்பாங்க. இது வந்து அட்டென்ஷனை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அப்படி இல்லாம நீங்க சொல்லலாம், நீங்க கொஞ்சம் தண்ணி குடிங்க, ஒரு இட ஒரு இடத்துல வந்து நடந்துட்டு வாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு ஏதாவது பசின்னு சொன்னா கொஞ்சம் ஸ்நாக் ஏதாவது சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க ஊக்குவிக்கிறது மூலமாக இந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து அந்த பிள்ளை தொடர்ந்து படிக்கும்னு சொன்னா இதே ஒரு ருட்டீனை நீங்க கொண்டு வருவீங்கன்னு சொன்னா வந்து அதுவும் ஆஹ் ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஆனா நீங்க இன்னொரு விஷயம் இதை கவனிச்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து வேற எந்த டிஸ்ட்ராக்ஷனுமே பிள்ளைக்கு இருக்கக்கூடாது. பிள்ளை படிக்கிற நேரம் வந்து நீங்க படிக்கிறதுக்குன்னு ஒரு இடத்த வந்து ஒதுக்கி கொடுக்கணும், ஒரு ஸ்டடி டேபிள், ஒரு இடங்கள். அப்ப நீங்க வந்து ஹால்ல டிவி போட்டு அது சத்தமா இருந்தா ஷுவரா வந்து பிள்ளைக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும். ஸோ அந்த எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம, அல்லது சிப்ளிங்ஸ் இருப்பாங்க, சின்ன பிள்ளைகள் வீட்டுல இருப்பாங்கண்டா, அவங்க இந்த பிள்ளையை டிஸ்டர்ப் பண்ணாத வகையில வந்து அவங்களுக்கு வேறொரு ஒர்க்கை கொடுத்து அப்படி வந்து இந்த பிள்ளைக்கு வந்து distraction இல்லாத ஒரு சூழலாக வந்து நீங்க அந்த இடத்த மாத்தணும். அடுத்தது பிள்ளைக்கு நீங்க ஒரு செக்ஷனை படிக்க சொல்றீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஹோம்ஒர்க் செய்றீங்கன்னா அதை ஸ்டெப்ஸா நீங்க வந்து உடைக்கணும், பிரேக் பண்ணணும்னு சொல்லுவோம். அதாவது பிள்ளை வந்து படிக்கிற நேரம் உதாரணத்துக்கு வந்து ஒரு பத்து கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணும், அதுதான் ஹோம்ஒர்க்னு சொன்னா நீங்க முதல் மூணு கேள்விக்கும் நீங்க ஆன்சர் பண்றதுதான் இப்போ உங்களுக்கு டாஸ்க். இந்த மூன்று கேள்வியை நீங்க முடிச்சுட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு அடுத்த மூன்றுக்கு நீங்க வரலாம் அப்படின்னு மாதிரி நீங்க செய்யறது வந்து இதுக்கு வந்து ஒரு முறையாக இருக்கும். அல்லது இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இந்த பேஜை நீ ஃபுல்லா முடிச்சுட்டு தான் நீ பிரேக் எடுக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு உகந்த டெக் டெக்னிக் இல்லை. ஸோ நீங்க அதை வந்து பிரேக் பண்ணி பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன டாஸ்கா கொடுக்கறதாலையும் வந்து பிள்ளை வந்து அந்த அட்டென்ஷன் ஃபோக்கஸோட இருக்கும். மற்றது வந்து நீங்க பிள்ளைகளுக்கு வந்து அவங்களோட அடைவு மட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகளால ஆஹ் இயலுமான விஷயங்களை தான் நீங்க பிள்ளைகளை பிரயோகிக்கணும். அது இல்லாம சில பெற்றோர்கள் வந்து மற்ற பிள்ளைகளோட கம்பேர் பண்ணி திணிக்கிறதை நான் பார்த்திருக்கேன். அதாவது பிள்ளைகள் வந்து ஆஹ் உதாரணமா சொல்ல போனா கோடிங் கிளாஸ் அனுப்புறது, அபக்கஸ் அனுப்புறது, அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து கூட ஸ்ட்ரெஸ் பண்ற நேரமும் பிள்ளைகளோட வந்து கிரகிக்கும் ஆற்றல் வந்து குறையும். ஸோ உங்களோட பிள்ளைக்கு அதுக்கெல்லாம் ஏழுமாக இருக்குது, அவங்களோட பிள்ளை வந்து சாதாரண பிள்ளையை விட ஒரு உயர் மட்டத்துல எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பிள்ளைகள்னு சொன்னா நீங்க அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுத்துறது பரவாயில்லை. ஆனா மற்ற பிள்ளைகளோட நீங்க கம்பேர் பண்ணி சாதாரண அடைவு மட்டத்துல இருக்கிற ஒரு பிள்ளைக்கு வந்து நீங்க கூட ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த பிள்ளையால இயலாத அளவுக்கான சுமையை பிள்ளையில சுமத்துறது வந்து அட்டென்ஷன் வந்து குறையறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அடுத்து நான் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன சின்ன டாஸ்கை கொடுக்குற நேரம் நீங்க ஒரு உங்களுக்கு அனுமானிக்கக்கூடியதா இருக்கும், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இந்த வேலையை முடிக்கலாம், இந்த மூணு கேள்வியை முடிக்கலாம்னு சொல்லி நீங்க டாஸ்க்கு கொடுக்குற நேரம் சில நேரம் பிள்ளைகள் கேட்கும், ஓகே அஞ்சு நிமிஷத்தால எனக்கு ஏழை நான் விட போறோம், கொஞ்சம் லேட் ஆகி செய்யறேன் அப்படின்னு. சில பெற்றோர்கள் அதுக்கு வந்து நாங்க உடனே தலையாட்டிடுவோம், ஆ சரி ஓகே ஒரு பிரேக் எடுங்க. அதுவும் பிழை. பிள்ளைகள் வந்து அந்த இடத்துல இருந்து அந்த ஒரு ஒரு கொடுக்கப்பட்ட டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணது பிறகுதான் அதுல இருந்து நாங்க எழும்புறதுக்கு விடணும். ஸோ இது கொஞ்ச நாள் போற நேரம் பிள்ளை வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
அடுத்தது நீங்க உங்களோட பிள்ளைகள் வந்து அட்டென்ஷன் குறைய, ஃபோக்கஸ் குறையன்னு நினைச்சீங்கன்னா சில ஆக்டிவிட்டிஸ், சில கேம்ஸ் விளையாடுறதுக்கு நீங்க உங்களோட பிள்ளைகளை ஊக்குவிக்கலாம். அதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு பில்டிங் கேம்ஸா இருக்கும், பசில்ஸ்ன்னு சொல்லுவோம், ஜிக்ஸோ அப்படின்னு சொல்லுவோம். பசில்ஸ் வந்து செய்யறதுக்கு, ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணி செய்யறதுக்கு அப்படியான விளையாட்டுகளுக்கு வந்து நீங்க பிள்ளைகளை ஊக்குவிக்கலாம். அது இல்லாம வந்து போர்ட் கேம்ஸ் இருக்குது, செஸ், டாமினோஸ், டாம் விளையாடுறது, இப்படி ஒரு இடத்துல பிள்ளைகள் வந்து உட்கார்ந்து அந்த ஃபோக்கஸ் பண்ணி விளையாடுற விளையாட்டுகளையும் நீங்க ஊக்குவிக்கலாம். மற்றது உங்களோட பிள்ளை வந்து ஒரு அட்டென்ஷன் ஸ்பேன் குறைஞ்ச பிள்ளையாக இருக்குதுன்னு சொன்னா வந்து நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற விளையாட்டுகள், வெளியில போய் விளையாடுறது, ஓடி ஓடி விளையாடுறது, அல்லது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல ஸ்விம்மிங்ல நீங்க ஈடுபடுத்துற நேரம் பிள்ளைகளுக்கு வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் வந்து ரெட் ரத்தம் ஃப்ளோ ஆகுற தன்மை வந்து கூடவாக இருக்கும். ஸோ அந்த நேரமும் அது வந்து பிள்ளைகளோட மூளையில வந்து கிரகிக்கும் ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். மற்றது மெடிடேஷன், தியானம் செய்யற பிள்ளைகள் அல்லது தொழுகையில ஈடுபடுற பிள்ளைகள், பிரார்த்தனைகள்ல ஈடுபடுற பிள்ளைகள், ஒரு விஷயத்தை நாங்க திருப்பி திருப்பி அஹ் சொல்லுவோம். அதாவது ஆஹ் திக்ர் செய்யறது, ஜெபிக்கிறது அப்படிலாம் சொல்லுவோம், மந்திரங்கள் உச்சாடனம் செய்யறது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படியான சந்தர்ப்பங்கள்லையும் வந்து பிள்ளைகளோட அந்த ஞாபக சக்தி, அடுத்தது வந்து அந்த பிள்ளைகளை கிரகிக்கும் ஆற்றல் வந்து கூடும். ஸோ இந்த வயசு பிள்ளைகளை நீங்க சின்ன வயசுல இருந்து உங்களோட உங்களோட மத நம்பிக்கைகளுக்கு ஏற்ற வகையில ஆன்மீகத்துல ஈடுபடுத்துறது கூட இந்த அட்டென்ஷன் ஸ்பேனை கூட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தது நான் சொன்ன மாதிரி நீங்க பிள்ளைகளுக்கு டாஸ்க் கொடுக்குறீங்க, பதினஞ்சு இருபது நிமிஷம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா டைமர்ஸ் யூஸ் பண்ணலாம். பிள்ளைக்கு முன்னாலேயே நீங்க பார்த்துருப்பீங்க கடைகள்ல நல்லா சின்ன கியூட் அழகா வந்து அலாம் கிளாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஆஹ் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட விருப்பமான உருவங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ நீங்க அப்படியே ஒன்று செட் பண்றது மூலமா, ஒரு டிஜிட்டல் கிளாக்கை செட் பண்றது மூலமாகவும் பிள்ளைக்கு ஓகே இவ்வளவு நேரம் இருக்கு, நாங்க இதுக்குள்ள இதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷன் உண்டு, அதுல ஆஹ் தெளிவா பிள்ளைக்கு விளங்கும். அடுத்தது உணவு பழக்கங்களும் தூக்கமும் வந்து அஹ் கிரகிக்கும் ஆற்றலுக்கும் ஆஹ் அட்டென்ஷன் ஸ்பேனை கூட்டுறதுக்கு முக்கியமான விஷயங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் வந்து பிள்ளைகள் எடுக்கணும். வால்நட் சாப்பிட்றது அல்லது அயன் ரிச் இரும்பு சத்து அதிகமான உணவுகள், பேரீச்சம்பழம், மாதுளம் பழம் அதுகள் சாப்பிட்றது, ஆஹ் மற்றது பழங்கள் சாப்பிட்றது, நல்லா தண்ணி குடிக்கிறது. அதே நேரம் குழந்தைகளுக்கு அவர்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஒழுங்கான தூக்கம் வேணும். உதாரணமாக கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்னு சொன்னா, ஒரு ப்ரீ டீனேஜ் பிள்ளைகள்னு சொன்னா ஒரு ஏழு எட்டு எட்டு தொடக்கம் ஒன்பது மணித்தியாலம் தூக்கம். அதை விட சின்ன பிள்ளைகள்னா டென் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து ஒரு ஒழுங்கான தூக்கம் பிள்ளைக்கு வேணும். ஸோ இந்த தூக்கம் குறையிற நேரம் அட்டென்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்க அதையும் வந்து கன்சிடர் பண்ணத்தான் வேணும் இந்த விஷயங்களுக்கு. மற்ற பிள்ளை படிக்கிற நேரம் நீங்க பிள்ளையோட உதவியோட நீங்க கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அந்த ரூம்ஸ். அதாவது ஸ்டிக்கி நோட்ஸ்ல நாங்க அதாவது பிள்ளைக்கு நோட்ஸ் எடுத்து கொடுக்கறது, அல்லது பிள்ளைக்கு வந்து கண்ணில் விளங்கக்கூடிய மாதிரி அவங்களோட ரூம்ல படங்கள் மூலமாக இப்போ ஒரு ஃப்ளோ சார்ட் ஒன்று போடுறது. அப்படி இல்லைன்னு சொன்னா இப்போ பிள்ளை வந்து ஒரு ஹார்ட் இதயத்தோட ஃபங்க்ஷன்ஸை பத்தி படிக்குதுன்னு சொன்னா அது ஒரு பிக்சரா நல்லா கலர்ஃபுல்லா நாங்க வரைஞ்சு அதுல என்ன மாதிரி என்ன நாடி நாளம் எல்லாம் போகுது அப்படின்னு குறி குறிப்பிடுறது.
அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து நீங்க பிள்ளைக்கு வந்து டு லிஸ்ட்னு சொல்லுவோம், இல்லாட்டி செக் லிஸ்ட்னு சொல்லுவோம். அடுத்து உங்களுக்கு என்னென்ன டாஸ்க் இருக்கு, என்னென்ன வேலை இருக்கு, இந்த கிழமைக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லி ஒரு ஒயிட் போர்டில் பிள்ளை வந்து எழுதி வச்சு அதை அடிக்கடி பார்க்குற நேரம் பிள்ளைக்கு ஞாபகம் வரும். ஸோ இப்படியான விஷயங்களும் வந்து நீங்க வீட்டுல ட்ரை பண்றதும் இதுக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும். எந்த பிள்ளைகிட்ட வாசிப்பு கூடவா இருக்கோ, புத்தகங்களோட தொடுகை பிளஸ் புத்தகங்கள் வாசிக்கிற ஆற்றல் கூடவா இருக்கோ, அந்த பிள்ளையோட அட்டென்ஷன் ஸ்பேன் கூடவா இருக்கும். நீங்க உங்களோட பிள்ளையோட வயசுக்கு ஏற்ற மாதிரி புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, அல்லது லைப்ரரியில ஒரு மெம்பர்ஷிப் எடுத்து கொடுக்கறது, பிள்ளைகளை நூலகங்களுக்கு கூட்டிட்டு போறது, அங்க பிள்ளைகள் புத்தகங்களை பார்த்து அவங்களே தெரிவு செய்யறது, அதை வாசிக்கிறது, இதெல்லாம் வந்து பிள்ளையோட அட்டென்ஷனை கூட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா உங்களோட பிள்ளையோட கிரகிக்கும் ஆற்றல் கூடி அவங்க distraction ல இருந்து விடுபடுறது நல்லாவே குறையுங்கிறது என்னோட நம்பிக்கை. சரி, நீங்க இது எல்லாமே ட்ரை பண்ணி உங்களோட பிள்ளை வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுது, அதுல அட்டென்ஷன்ல ஒரு டெபிசிட் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு வேற சில நியூரோ டெவலப்மெண்டல் கோர்சஸ் அல்லது உளவியல் காரணிகள் அல்லது உடலியல் காரணிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க இந்த முறைகள் எல்லாம் உங்களோட பிள்ளை ஸ்ட்ரகிள் பண்ணுது அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுக்கணும். இப்படி உங்களோட பிள்ளை ஸ்ட்ரகிள் பண்ணுது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு குழந்தை நல மருத்துவர் பீடியாட்ரிஷனை நீங்க கன்சல்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னா பிள்ளைக்கு உடலியல் காரணிகள் எதுவுமே இதுல இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட், சிறுவர் நல உளவியல் நிபுணர் அல்லது ஒரு சைக்காட்ரிஸ்டை வந்து நீங்க ரிஃபர் பண்ணப்படுவீங்க. ஸோ உங்களோட குழந்தை ரிஃபர் பண்ணப்படும். ஸோ அவங்க வந்து அசஸ் பண்ணி பார்த்து உங்களுக்கு குழந்தைக்கு வேறு ஏதும் பிரச்சனைகள், அட்டென்ஷன் டெபிசிட் டிசார்டர் அல்லது adhd இந்த மாதிரி வேறு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்குமாக இருந்தால் அவங்க வந்து அதற்குரிய சிகிச்சைகளை பிள்ளைக்கு செய்வாங்க. ஸோ நீங்க எல்லாத்தையுமே நம்ம பிள்ளைகளை லேபிள் பண்ண தேவையில்லை. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னா வந்து நீங்க ஒழுங்கான உ- உதவியை பெற்றுக்கொள்றது மூலமாக உங்களோட பிள்ளைகள் வந்து எதிர்காலத்துல ஒரு நல்ல வளமான சந்ததியாக உருவாக்கி கொள்றதுக்கு நாங்க உதவி செய்தவர்களாக இருப்போம். இந்த வீடியோல பகிரப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் இன்னொரு இன்சைட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.